கைது வளையத்தில் விஜயபாஸ்கர், ஜெயக்குமார் உள்ளே இறங்கிய இடி, நள்ளிரவில் ஓட்டம் எடுத்த எடப்பாடி. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்து வரும் நிலையில் தமிழக அரசியலில் அடுத்து பரபரப்பு உண்டாகியிருக்கிறது. இந்த நிலையில் விஜயபாஸ்கர் மட்டுமின்றி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் விசாரணையில் சிக்கியிருக்கும் சம்பவம்தான் எடப்பாடி பழனிசாமியின் கூடாரத்தை கதிகலங்கச் செய்திருக்கிறது. தமிழக அரசியல் களம் பாஜக வெர்சஸ் திமுக என மாறி வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை அறிவித்தார். இந்த நிலையில் அதிமுக சார்பில் போட்டியிடவுள்ள பல வேட்பாளர்கள் திமுகவிற்கு சாதகமாக இருப்பதும், குறிப்பாக பல தொகுதிகளில் யார் என்றே தெரியாத முகங்களை எடப்பாடி பழனிசாமி முக்கிய தொகுதிகளில் நிறுத்தியது பல அதிமுக மூத்த நிர்வாகிகளை அதிரச் செய்திருக்கிறது. பல மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி முன்னாள் அமைச்சர்கள், அவர்களுடைய வாரிசுகள் என பலர் தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதை அறிந்து ஒதுங்கிக் கொண்டதாக தெரிகிறது. இந்த சூழலில்தான் திமுக வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, ஆனால் பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கக்கூடிய இடத்தில் டம்மி வேட்பாளர்களை அதிமுக போட்டிருப்பதாக நேற்று முதல் பலத்த விமர்சனம் எழுந்தது. மேலும் திமுக மீது இருக்கும் அதே ஊழல் குற்றச்சாட்டுகள் தான் அதிமுக மீதும், குறிப்பாக விஜயபாஸ்கர் தொடங்கி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மீதும் வாக்கி டாக்கி வாங்கியதில் பல கோடி ஊழல் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில்தான் தற்போது விஜயபாஸ்கர் வீட்டில் குவாரி முறைகேடு தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் சோதனை நடைபெற்று வருகிறது. விரைவில் இந்த பட்டியலில் ஜெயக்குமார் தொடங்கி பல முன்னாள் அமைச்சர்கள் இடம்பெற்றாலும் ஆச்சரியம் இல்லை என்கின்றனர் டெல்லி வட்டாரங்கள். அதிமுக இதை அரசியல் பழிவாங்கல் என முறையிட்டாலும் அதை பற்றியெல்லாம் மத்திய அரசு கவனத்தில் கொள்ளாமல் ஊழல் வழக்கில் சிக்கியவர்கள் அதிமுக திமுக என எந்த கட்சியாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிரடி காட்ட வேண்டும். அப்போதுதான் தமிழகத்திற்கு உண்மையான விடுதலை கிடைக்கும் என தமிழக மக்கள் சமூக வலைதளங்களில் ரெய்டு நடைபெறுவதற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இது ஒருபுறம் என்றால் தேமுதிகவிற்கு ஐந்து சீட் ஒதுக்கியது அதிமுக மூத்த தலைவர்கள் மத்தியில் கடும் புகைச்சலை உண்டாக்கியிருக்கிறதா? எப்படியாவது பல தலைவர்கள் பாஜக பக்கம் தாவலாம் என்பதால் நேற்று நள்ளிரவு முதல் அவர்களை சமாதானம் செய்யும் முயற்சியில் பல பகுதிகளிலும் எடப்பாடி அணி இறங்கி இருக்கிறதா? மொத்தத்தில் இந்த தேர்தலில் அதிமுகவின் வாக்கு வங்கி வரலாறு காணாத அளவில் வீழ்ச்சியை சந்திக்கும் என்பது தற்போதே உறுதியாகியிருக்கிறது.
தொழிற்படை ரிசர்வ் சிஆர்பிஎஃப், சென்ட்ரல் ரிசர்வ்.
உட்காந்தேன்.
நான் இல்லைண்ணே.
நீ இல்லை, அதான் வேற யார் யாரும் போயிருக்கேன்.
மச்சான்.
முன்னாடி இருக்காரு. சாப்பாடு பொண்ணு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.